10 ரூபாயில் பாத்திரம் பளபளக்கும். கைகளுக்கு அழுத்தம் கொடுக்க தேவையே இல்லை. வீட்டிலேயே சிறு குழந்தை கூட ரெடி பண்ணலாம். சாதாரணமாக கடைகளில் கிடைக்கும் பாத்திரம் கழுவும் திரவங்களை நாமெல்லாம் எப்போதும் வாங்கி பயன்படுத்தி வருகிறோம். அவற்றை வாங்கும்போது குறிப்பிட்ட அளவுக்கு அதிக விலையை செலவிட வேண்டியிருக்கும். ஆனால் 10 ரூபாயில் கூட 1 லிட்டர் பாத்திரம் கழுவும் திரவத்தை வீட்டிலேயே தயாரித்து சுத்தமாகவும் நறுமணமாகவும் பயன்படுத்தலாம் என்று நீங்கள் நம்புவீர்களா? எளிமையாக வீட்டிலேயே தயாரிக்கும் முறையை இங்கே பாருங்கள். தேவையான பொருட்கள்: எலுமிச்சை பழங்கள் 4, 1 லிட்டர் தண்ணீர், 2 ஸ்பூன் பாத்திரம் கழுவும் திரவம். முதலில் 4 எலுமிச்சை பழங்களை 4 துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் வெட்டிய எலுமிச்சை துண்டுகளையும் சாறையும் சேர்த்து 1 லிட்டர் தண்ணீர் ஊற்றவும். அதை அடுப்பில் வைத்து 2 நிமிடங்கள் வரை கொதிக்க விடவும். 2 நிமிடங்கள் கொதித்ததும் அடுப்பை அணைத்து முழுவதுமாக குளிர வைக்கவும். குளிர்ந்ததும் எலுமிச்சை துண்டுகளை கைகளால் நன்கு பிழிந்து சாற்றை முழுமையாக எடுக்கவும். பிறகு வடிகட்டி எலுமிச்சை விதைகள் மற்றும் துண்டுகளை நீக்கி எடுத்து விடவும். அந்த வடிகட்டிய நீரில் நீங்கள் வழக்கமாக பயன்படுத்தும் பாத்திரம் கழுவும் திரவத்திலிருந்து 2 ஸ்பூன் சேர்த்து நன்கு கலக்கவும். இதோ வீட்டிலேயே குறைந்த செலவில் தயாரித்த பாத்திரம் கழுவும் திரவம் தயார். இது இயற்கையான வாசனையுடன் கைகளுக்கும் பாத்திரங்களுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். வீட்டிலேயே குறைந்த செலவில் சுத்தமான பாத்திரம் கழுவும் திரவத்தை தயாரித்து பயன்படுத்துவது பாதுகாப்பானதும் செலவையும் குறைக்கும். இதன் மூலம் குடும்ப நலனும் பணச்சுமையும் சமநிலையாக முடியும்.
வெறும் 10 ரூபாய் செலவில் பாத்திரம் தேய்க்கிற டிஷ்வாஷ் லிக்யூட் சூப்பராக செஞ்சிடலாம். இதுக்கு 4 எலும்புச்சம்பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு 4 எலும்புச்சம்பழத்தை சாறும் அந்த எலும்புச்சம்பழத்தையும் அதோடு சேர்த்துட்டு 1 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் கையால் நல்லா இது மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு வடிகட்டி வச்சு இந்த சாறை நல்லா வடிகட்டிக்கலாம். இதில் 2 ஸ்பூன் விம் லிக்யூட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் சிரட்டையை ஓட்டை போட்டு அதில் வந்து இந்த லிக்யூடை ஊற்றிக்கிறேன். இதை பாட்டிலில் போட்டு நல்லா மூடிட்டு இப்போ நான் பாத்திரம் தேய்ச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா நுர வருது பாருங்கள். சூப்பராக வந்து பாத்திரம் க்ளீன் ஆகிடும். அதே சமயம் லெமன் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.